நம்ம இன்றைக்கி பார்க்குற இந்த மாவிளக்கு மாவு வீட்டில் இறை சக்திக்கு நாம் தீபமாகவும் ஏற்றலாம். சாதாரண நாட்களில் குழந்தைகளுக்குமே நீங்கள் இந்த ருசியான மாவிளக்கு மாவு செய்து தரலாம். பச்சரிசியோட பொட்டுக்கடலை, நெய் இதெல்லாம் போட்டு தேங்காய் போட்டு அருமையான ருசியோட ஆல்படி பச்சரிசி எடுத்திருக்கேன். 5020 பச்சரிசி 2 மணி நேரம் கழுவி களைஞ்சு ஊற வச்சு ஒரு வளையலில் போட்டு வடிச்சு விட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். சலிக்க தேவையில்லை. நல்லா குளு குளு குளுன்னு இருக்கணும். கால் பங்கு பொட்டுக்கடலை நைஸாக அரைச்சி அதில் கலந்துடலாம். எள் ஒரு 1/4 டீஸ்பூன் நல்லா சட சடன்னு வறுத்து போட்டுடலாம். ஒரு பங்கு வெல்லம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி. நல்லா கொதிச்சு வரணும். பாகு பதம் தேவையில்ல. 1/4 பங்கு தேங்காய் ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுக்கிறோம். மாவை நல்லா கலந்துக்கிறோம். ஏலக்காய் பொடி போடுறோம். நல்லா அந்த சிரப்பும் தேங்காயுமா ஊற்றுறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நிறுத்தி வச்சிடலாம். நெய் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அந்த சிரப்பை ஊற்றிக்கிங்க. நல்லா இது போல் உங்களுக்கு அந்த மாரியம்மனுக்குன்னா உயரமாக, பெருமாளுக்குன்னா பள்ளமாக, அப்படி அது போல் உங்களோட குடும்ப ஸ்டைல் படி 2வது விரல் மோதிர விரலில் ஒரு குழி பண்ணிக்கிறோம். திரியை இது போல் பாருங்கள், இப்படி நல்லா புசு புசுன்னு தட்டையாக வச்சுருங்க. பஞ்சு திரியை ஓரங்கள் எல்லாத்தையும் மேலே கொண்டு வாங்க. அப்படியே ஒரு திரி திரித்து விடுங்க. கீழே அந்த உப்பெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதிலேருந்து நெய் மேலே வரும். நல்லா மஞ்சளில் தண்ணி போட்டு, நான் இது வெள்ளி குச்சியில் வைக்கிறேன். நீங்கள் கைகளில் கூட வைக்கலாம், ஆனால் நெருப்பு குச்சியிலலாம் நீங்கள் வைக்கக்கூடாது. 2வது விரலில் குங்குமத்தை வைக்கிறோம். அது ஐஸ்வர்யத்துக்கான விரல். எப்பயுமே 2 மாவிளக்கு போடணும், ஒரு மாவிளக்கு போடக்கூடாது. ஒரு பிள்ளையாருக்காக ஒரு கொலக்கட்டையும் வைக்கணும். பூஜை ரூமில் வச்சுருக்கக்கூடிய நெய்யை நம்ம அதில் போடுறோம். இந்த திரியை வைக்கிறோம். ஒரு 30 செகண்டில் அப்சர்வ் பண்ணிடுறோம் நெய்யை. திரும்பவும் கொஞ்சம் விடும் பொழுது நல்லா அரை மணி நேரம் நின்று எரியும். பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்கும் அந்த பூஜை ரூமை நம்ம பார்க்கும்போதே. இப்போ நம்ம பெருமாளுக்கு இப்போ நான் வைக்கிறத காமிக்கிறேன். நல்லா இப்போ தீபம், மாவிளக்கு மாவு தீபம் ஏற்றிக்கலாம். நம்ம வந்து ஓம் சக்திக்குன்னா சக்தியே நம்ம குலதெய்வம் பேரை சொல்லி சொல்கிறது, இல்லை ஓம் நமோ நாராயணாய, நீங்கள் எதுக்கு நீங்கள் வீட்டில் வழிபடுறீங்களோ அந்த சுவாமி பேரை சொல்லி நீங்கள் நெய்வேத்தியம் மாவிளக்கு மாவு போட்டுக்கலாம். இதை ஒரு முறை நீங்கள் செய்து பாருங்கள், டேஸ்ட்டுமே அட்டகாசமாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க.